நாட்டில் முதல் முறையாக மரபணு மாற்றம் செய்யப்பட்ட டிஆர்ஆர் தன் ஹண்ட்ரட் மற்றும் Pusa D S T S rice one என்ற இரண்டு நெல் ரகங்களை மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் டெல்லியில் அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மரபணு மாற்றம் செய்யப்பட்ட நெல் ரகங்கள் வருகையால் பாரம்பரிய நெல் ரகங்கள் அழிந்து போவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு velmurugan அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், ஒன்றிய அரசே மரபணு மாற்றம் செய்யப்பட்ட நெல் வகைகளை திரும்ப பெறு. ஒன்றிய அரசு அறிமுகப்படுத்தியுள்ள மரபணு மாற்றம் செய்யப்பட்ட நெல் வகைகள் இந்திய பெருநிலத்தின் விவசாயத்திற்கும் நூத்தி நாற்பது கோடி மக்களின் ஆரோக்கியமான வாழ்வுக்கும் எதிரானது. இந்திய விவசாயிகளின் வாழ்வும் பாரம்பரிய விதைப்பாணியும் நம் தமிழ் சமூகத்தின் உணவு பாதுகாப்பும் ஆபத்துக்குள்ளாகும் சூழலை ஒன்றிய அரசு உருவாக்கியுள்ளது. சோதனை கூடங்களில் கூட பரிசோதிக்கப்படாத விதைகளை மரபணு மாற்றம் என்ற பெயரில் நேரடியாக விவசாயத்தில் விதைக்க முயல்வது விவசாயிகளின் உயிரோடும் மக்களின் உயிரோடும் விளையாடும் குற்றச் செயலாகும். இது மண்ணையும் மக்களையும் மலடாக்கும் இயற்கைக்கு எதிரான செயலாகும். விவசாயிகள் ஆய்வுக்கூட எலிகள் அல்ல. பல தலைமுறைகளாக பாதுகாக்கப்பட்ட பாரம்பரிய நெல் வகைகளை அழித்து தனியார் நிறுவன விதைகளுக்கு விவசாயிகளை அடிமைப்படுத்தும் முயற்சியே இந்த திட்டம். இது முழுமையாக பன்னாட்டு நிறுவனங்களின் சதி. வெளிப்படைத்தன்மை இல்லாமல், நீண்ட காலம் ஆராய்ச்சி முடிவுகள் இல்லாமல், மக்களிடமும் விவசாயிகளிடம் ஆலோசிக்காமல் இத்தகைய ஆபத்தான நெல் வகைகளை அறிமுகப்படுத்தும் ஒன்றிய அரசின் செயலை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.